Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான Caramel Rava Halwa செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹல்வா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி 10 பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 10 திராட்சையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம ஊற வச்ச ரவையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்துச்சு பாருங்கள். ரவையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம ரவை உதிரி உதிரியாக இருக்குள்ள நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் அரை கப் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா நெய்யில் கரைச்சிக்கலாம். நெய்யில் சர்க்கரை சேர்க்கும்போது இது ரொம்பவும் கெட்டி கெட்டி ஆகி இதுக்கப்புறம் கேரமலாக மாறுங்க. அதுக்குள்ளே வெயிட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சி கேரமலாக மாறி வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறினதும் இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை சேர்க்கும் போது நல்லா காய்ச்சி ஆற வச்ச திக்கான ஏடுள்ள பாலாக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலைங்க. நம்ம ஹல்வா எந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இது நல்லா ஹல்வா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம ரவை திக்கான உடனே இனிப்பு தன்மை தெரியுறதுக்காக 2 பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்க்கு எடுத்தோடனே எல்லா சர்க்கரையுமே கேரமலாக செய்யக்கூடாதுங்க. இது 2 பகுதியாக பிரித்து இந்த மாதிரி ஹல்வா பாத்து வர வரைக்கும் ஒரு பகுதியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதி அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், மீதி பாதி கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்கான உடனே இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான Caramel Rava Halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஹல்வா செய்யாமல் இந்த மாதிரி ரவையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உடனே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டின ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.